Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இந்த வரிசையிலே சிவபெருமானுக்கும் சிவ சமயத்திற்கும் சிவனடியார்களுக்கும் பெரும் தொண்டாற்றி தமிழிலக்கிய உலகில் சிவபெருமானை பற்றிய பதிகங்களை பாடி சிவபெருமானுடைய புகழை பேசி இரவா புகழ் பெற்ற அடியார்களையும் நாயன்மார்களையும் பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே நாம் இன்று காணவிருப்பது திருத்தொண்டர் புராணம் என்ற ஒரு மாபெரும் தமிழ் காப்பியத்தை இயற்றிய சேக்கிழார் பெருமான் அவர்களுடைய புராணம். தொண்டர் சீர் பரவுவார் என்று இவரை குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் சிவபெருமானுக்கு பல்வேறு விதங்களிலே தொண்டுகள் செய்து பூக்களாலும் பாக்களாலும் அவரை பாடி புகழ்ந்து ஏத்தி இறைவனுக்கு இறைவனடியார்களுக்கு இழிவும் இன்னலும் ஏற்படும் பொழுது அவற்றை தடுப்பதற்கு தம்மாலான காரியங்களை தயக்கமின்றி செய்த பல்வேறு அடியாருடைய வரிசையை பற்றி இவர் திருத்தொண்டர் புராணம் என்று எழுதி பின்பு பெரிய புராணம் என்று அறியப்படக்கூடிய அந்த நூலின் மூலமாகத்தான் 63 நாயன்மார்களும் இன்றும் தமிழ் கூறும் நல்லிலே சைவ சமயத்தை பின்பற்றுவர்களுடைய மனதிலும் நாவிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு பெயர் பெற்ற சேக்கிழார் பெருமானை பற்றி இன்று நாம் காண இருக்கின்றோம். சேக்கிழார் என்பது அவர் பிறந்த குடியின் பெயர். அவர் பிறந்த குலமானது வேளாளர் குலம். வேள் என்றால் மண், ஆளர் என்றால் ஆள்பவர். மண்ணை ஆளக்கூடிய குலத்திலே பிறந்தவர். அவருடைய குடியின் பெயர் சேக்கிழார். அவரது இயற்பெயர், அதாவது அவருடைய தந்தை தாய் அவருக்கு இட்ட பெயர் அருண்மொழித்தேவர். அவர் பிறந்த ஊர் என்பது அன்று தொண்டை மண்டலம் என்று வழங்கப்பட்ட சென்னை, காஞ்சி, வேலூர் முதலிய மண்டலங்களை உள்ளடக்கிய மண்டலமாகும். அங்கே இன்றைக்கு குன்றத்தூர் என்று வழங்கப்படக்கூடிய ஊரிலே சேக்கிழார் பெருமான் அவதாரம் செய்கின்றார். உண்மையிலேயே அவரை போன்ற மகான்கள் தமிழ் கூறும் நல்லுலகம் நின்றும் நிலைத்து இருக்கும் வரை அவருடைய பெயரும் நிலைத்திருக்கும் அல்லவா? அவ்வாறு நிலையா அழியா புகழ் பெற்றவர்களை நாம் அவதாரம் செய்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி சேக்கிழார் பெருமான் அவருடைய குடியிலே பிறந்தார். அவருடைய தந்தையார் அந்த சோழ மண்டலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனபாய சோழர் என்ற மன்னருடைய அவையிலே அமைச்சராக பணி செய்து கொண்டிருக்கின்றார். அவர் தனது குல வழக்கப்படி சிவபெருமானை வழிபாடு செய்து சிவனடியார்களுக்கு வேண்டுவன செய்து அவர் ஒரு நேர்மையான ஒரு கல்வியாளராகவும் அனைத்து தர்ம நெறிகளை அறிந்தவராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே அவருடைய தந்தையாரிடம் அனபாய சோழர் ஒரு சந்தேகத்தை கேட்கின்றார். அவர் அமைச்சரவையில் அரச அவையில் இருக்கும் பொழுது அமைச்சரை கூப்பிட்டு, எனக்கு நீங்கள் ஒரு வினாவிற்கு நீங்கள் விடை கூற வேண்டும், இந்த வினாக்களை கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறி, கடலை விட பெரியது எது, மலையை விட பெரியது எது, உலகை விட பெரியது எது, இந்த மூன்று கேள்விகளுக்கும் எனக்கு நீங்கள் விடை இருக்க வேண்டும் என்று அனபாய சோழர் சேக்கிழார் பெருமானுடைய தந்தையாராகிய அமைச்சரிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றார். இந்த கேள்விகளுக்கு விடை தெரியாத அமைச்சர் பெருமான் மிகுந்த மன கலக்கத்தோடும் முக வாட்டத்தோடும் வீட்டு வந்து சேர்கின்றார். அப்போது அவருடைய மூத்த பிள்ளையான அந்த சேக்கிழார் என்று சொல்லக்கூடிய அருண்மொழித்தேவர் தனது தந்தையுடைய முகவாட்டத்தை கவனித்து அவரை சென்று அவருடைய பாதங்களிலே பணிந்து, தந்தையே, தங்கள் முகம் என்று என்ன அப்படி வாட்டமாக இருக்கே, என்ன காரணம், நான் அறிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறப்போ அந்த தந்தையாகிய அமைச்சர் பெருமான் சொல்கிறாரு, இந்த மாதிரி மன்னர் வந்து என்னை மலையை விட பெரியது, உலகை விட பெரியது, கடலை விட பெரியது என்ன என்று கேட்டால் எனக்கு பதில் கூற இயலவில்லை என்று சொன்ன உடனே சேக்கிழார் பெருமான் என்ன சொல்கிறாரு, ஒரு ஓலை நறுக்கினை எடுத்து எழுத்தாணி கொண்டு எழுதுகின்றார். அதில் வந்து 3 குறட்பாக்கள், தமிழ் வேதம் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குறளிலிருந்து ஒரு 3 குறட்பாக்களை எழுதி தனது தந்தையிடம் கையிலே கொடுத்து, இதை கொண்டு போய் நீங்கள் மன்னரிடம் சேர்ப்பித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். உடனே வந்து தந்தையை வந்து அந்த குறளை படித்து பார்க்குறாரு. அவருக்கு மிகுந்த ஆனந்தம், ஆச்சரியம். நமது குழந்தை வந்து இந்த வினாக்களுக்கு எளிய முறையிலே விடை கூறிவிட்டாரே என்று மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு மறுநாள் அமைச்சர் அந்த அரச சபையிலே சென்று அந்த மன்னரிடம் அந்த 3 குறட்பாக்கள் எழுதப்பட்ட அந்த ஓலை நறுக்கினை கொடுக்கின்றார். மன்னர் அதை படித்து பார்க்கின்றார். அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய குறள்கள் இவைதான். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது, பயன்துக்கார் செய்த நன்றி நயன்தூக்கின் நன்மை கடலீர் பெரிது, நிலையிற் திரியாதடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது என்று காணப்படுகின்றது. அப்போது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னு சொன்னால், அதாவது காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது, ஒரு குறிப்பிட்ட தேவைப்படக்கூடிய த டேர் நெசசிட்டி என்று சொல்லக்கூடிய கடுமையான தேவை இருக்கக்கூடிய காலத்திலே செய்யக்கூடிய உதவி என்பது இந்த உலகை விட பெரியது. உதாரணமாக ஒரு பெரும் பாலை நிலத்தை கடந்து கொண்டிருப்பவன் ஒரு மிகுந்த தாக விடாய் கொண்டு தவித்து கொண்டிருக்கும் பொழுது அவன் தண்ணி கொஞ்சம் குடிக்கலன்னா தன்னுடைய உயிரை விடக்கூடிய சூழ்நிலை என்று வரும்பொழுது ஒரு குவளை நீர் அவனுக்கு கிடைத்தால் அந்த நீரானது, அந்த உதவியானது அவனுக்கு அந்த ஞாலத்தை விட, உலகத்தை விட ஒரு பெரிய உதவியாக கருதப்படும். அதான் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. அப்புறம் பயன்தூக்கார் செய்த நன்றி நயன்தூக்கின் நன்மை கடலீர் பெரிது. ஒருத்தன் இப்போ இந்த காலத்தில் வந்து உதவிகள் செய்வது என்பது பிரதி உபகாரம் கருதித்தான் செய்வது என்று பொருள் கொள்ளப்பட்டு விட்டு வெகு நாட்கள் ஆகிவிட்டன. அது ஒரு நல்ல தர்மம், ஒரு சிறந்த தர்மம் என்பது என்ன என்று சொன்னால், நாம் வந்து இவர்களால் நமக்கு எதுவுமே திரும்ப கிடைக்காது, இவர்களை நாம் இனிமேல் சந்திப்போமா என்பதே ஒரு சந்தேகம் என்ற நிலையிலே தேவைப்படுபவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி, ஒரு பிரதிபலன் எதிர்பாராமல் செய்யக்கூடிய உதவி, அதனுடைய தன்மையை சீர்தூக்கி பார்க்கும் பொழுது அந்த தன்மையானது அது கடலினும் பெரிது என்று கூறுகின்றார். அப்புறம் நிலையில் தெரியாத அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. அது என்ன நிலை? அவன் வந்து ஒரு தர்ம நிலையை மேற்கொண்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றான். அவனுக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்படும். தான் கொண்ட கொள்கையிலிருந்து, தான் வகுத்த நெறிகளிலிருந்து வழுவக்கூடிய பல்வேறு ஒரு இன்னல்கள், இடர்பாடுகள், இக்கட்டுகள் ஏற்பட்ட பொழுதும் கூட தான் கொண்ட நிலையிலிருந்து வழுவாது ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் அவனுடைய தோற்றம் வந்து அந்த மலையினும் மான பெரிது என்ற 3 வள்ளுவருடைய அந்த வாக்குகளை தனது அந்த குழந்தை மூலமாக அந்த மன்னர் அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி எய்துகின்றார். நான் கேட்ட வினாக்களுக்கு மிகச் சரியான விடைகளை பகிர்ந்து இருக்கின்றீர்கள் அமைச்சரே, உங்களது பணி ரொம்ப ரொம்ப மெச்சத்தக்கது, உங்கள் அறிவு திறனை கண்டு நான் வியக்கினேன் என்று அந்த மன்னர் பிரான், அனபாய சோழராகிய மன்னர் பிரான் அந்த அமைச்சரை வந்து பாராட்டுகின்றார். அந்த அமைச்சர் வந்து ஒரு பணிவோடு தனக்கு வழங்கப்பட்ட பரிவுகளை மறுத்து, மன்னர் பிரானே, இந்த அற்புதமான குரட்பாக்களை எழுதி உங்கள் ஐயத்தை தெளிவித்தவன் நான் அல்ல, எனது மூத்த மகன் என்று சொல்கின்றார். அறிவுடை மனிதனை அரசனும் விரும்புவர் என்ற கருத்துக்கேற்ப இதை கேட்டு வந்து மன்னர் வந்து ஒரு மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி அடைகின்றார். அமைச்சர் பெருமானுடைய மகன் வந்து இவ்வளவு ஒரு அறிவாற்றலோடு இருக்கின்றானே அப்படின்னு கேள்விப்பட்டு, உங்கள் மகனை எனது அரசவையிலே வந்து அமைச்சு பணி செய்வதற்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். மன்னர் தமது மகனையும் அமைச்சு பணிக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை மனமுவந்து ஏற்றுக்கொண்ட அமைச்சரை வந்து தன்னுடைய பிள்ளையாகிய சேக்கிழார் பெருமானையும் அந்த அமைச்சு பணிக்கு அனுப்புகின்றார். அப்புறம் காலப்போக்கிலே சேக்கிழாருக்கு வந்து அந்த அனபாய சோழர் வந்து அந்த நாட்டினுடைய முதலமைச்சர் பதவி, அதாவது மன்னருக்கு அடுத்தபடியாக மன்னருக்கு அனைத்து நிலைகளிலும் ஆலோசனை வழங்கக்கூடிய மாபெரும் பதவியான முதலமைச்சர் என்ற பதவியை அவருக்கு கொடுக்கின்றார். தனக்கு வழங்கப்பட்ட அந்த முதலமைச்சர் பதவியினை இந்த நாட்டு மக்களுடைய நன்மைக்காகவும் நாட்டினுடைய வளத்திற்காகவும் நாட்டினுடைய பாதுகாப்புக்காகவும் தனது அறிவுத்திறனை கொண்டு மிகச்சிறந்த பணியாற்றி அந்த மன்னருடைய மிகுந்த நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு மந்திரியாக வந்து நமது சேக்கிழார் பெருமான் என்று சொல்லக்கூடிய அருள்மொழித்தேவர் திகழ்கின்றார். அந்த காலத்தில் தமிழ் ஐம்பெருங்காப்பியங்களான சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி என்ற காப்பியங்களில் அனைத்துமே சமண மதம் சார்ந்த காப்பியங்கள் தான். அதில் சீவக சிந்தாமணி என்ற காப்பியம் முழுமையாக ஒரு சமண சமயத்தை தழுவி அது சார்ந்து இயற்றப்பட்ட ஒரு காப்பியமாகும். அது சமண சமயம் சார்ந்த ஒரு காப்பியமாக இருந்தால் கூட அதனுடைய தமிழினுடைய ஆளுமை வந்து அனைவரையும் கவரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த தமிழினுடைய இனிமைக்காகவும் அது கூறும் உவமேயம் உவமானங்களுக்காகவும் சிவசமயத்தை சார்ந்தவர்களும் அந்த சீவக சிந்தாமணியை அதை புகழ்ந்து அதை படித்து அதை கேட்டு அதற்கு விளக்கங்கள் கூறி அதை கொண்டாடக்கூடிய ஒரு மனநிலையை பெற்றிருந்தார்கள். அதற்கு மன்னர் அனபாய சோழனும் விலக்கில்லாமல் அந்த சீவக சிந்தாமணி என்ற சமண மத காப்பியத்தை அவர் வந்து படிக்கின்றார். அதை புலவர்களிடம் வந்து விவாதிக்கின்றார். அதில் உள்ள இலக்கிய நயங்களையும் இலக்கண ஒரு கூர்மைகளையும் அது வந்து சொல்லக்கூடிய வந்து அந்த ஒரு இயற்கை அந்த வளங்களையும் அவரும் அந்த அனுபவித்து அந்த காப்பியத்தை ஒரு பாராட்டக்கூடிய மனநிலை இருக்கின்றார். இது சேக்கிழார் பெருமானுக்கு வந்து மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு சிவசமயத்தை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டு ஒரு அயல் மதமாகிய ஒரு சமண மதம் சார்ந்து புனையப்பட்ட ஒரு காப்பியத்தை புகழ்ந்து பேசுவது சேக்கிழார் பெருமானுக்கு வருத்தத்தை அளிக்கின்றது. அப்பொழுது அவருக்கு வந்து கம்பர் தனது ராமாயணத்திலே அமைச்சருடைய பொறுப்பினை பற்றி குறிப்பிடும் பொழுது அவர் கூறுகின்றார், தம் உயிருக்கு உறுதி வேண்டார், தலைமகன் வெகுண்ட போதும் மெய்மை ஏதோ அதை சொல்லக்கூடிய தன்மை படைத்தவர்கள் தான் வந்து உண்மையான அமைச்சர்களாக விளங்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது மன்னர் வந்து தனது நிலை பிறண்டு செல்லும் பொழுது அதை வந்து சுட்டி காட்டக்கூடிய கடமை அமைச்சர் பெருமக்களுக்கு உண்டு. எப்படி இதை சொல்வதனால் மன்னர் நம் மீது கோபம் கொண்டு நம்மை வந்து கொல்லக்கூட ஆணையிடலாம் என்ற ஒரு நிலை இருந்த பொழுதும் கூட மன்னருடைய குற்றம் குறைகளை சுட்டி காட்டி அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றுப்படுத்தக்கூடிய கடமை அமைச்சர் பெருமக்களுக்கு உண்டு என்று கம்பராமாயணத்திலே கொம்பநாடன் வந்து கூறியிருக்கின்றார். அதை மனதில் கொண்டு நாம் இதை மன்னருக்கு கண்டிப்பாக இவர் செல்லக்கூடிய வழி சரியல்ல என்று எடுத்து கூற வேண்டும் என்று மனதிலே கருத்து கொண்டு மன்னரை அணுகுகின்றார். என்ன அமைச்சர்களே பெருமானே, என்ன வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்? தாங்கள் ஏதோ என்னிடம் வந்து ஒரு சொல்ல விரும்புவது போல் தோன்றுகின்றது, ஆனால் அதை சொல்ல தயங்குவது போலும் எனக்கு தோன்றுகின்றது, என்ன காரணமாக இங்கே வந்தீங்க அப்படின்னு அனபாய சோழர் வந்து அந்த அமைச்சர் பெருமானாகிய சேக்கிழாரை கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, மன்னா, நீங்கள் வந்து ஒரு சைவ சமயத்தை சார்ந்தவர், அந்த நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அழகிலா சோதியான அண்ணல் சிவபெருமானை பரம்பொருளை வழிபடக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு நீங்கள் அந்த சிவபெருமானே மறுத்து கூறக்கூடிய சமண மத காப்பியத்தை அதை பாராட்டுவதும் அது குறித்து புலவர்களை விவாதிப்பதும் அது மக்கள் மத்தியிலே பரவுவதற்கு நீங்களே ஒரு காரணமாக இருப்பதும் எனது மனதை வந்து மிகுந்த வேதனைப்படுத்துகின்றது. இதை விட இனிய காப்பியங்கள் வந்து நமது சைவ சமயத்தில் இருக்கின்றனவே, அதை பற்றி நீங்கள் வந்து கேட்டு அதை வந்து பாராட்டி அதை புலவர்கள் மத்தியிலே பரப்பி மக்களிடம் கொண்டு சேர்க்கலாமே. நீங்கள் வந்து இந்த சமண காப்பியத்தை வந்து பயில்வது எனக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. தாங்கள் இதிலிருந்து விலக வேண்டும் என்ற தனது கோரிக்கையினை வந்து அவர் மன்னருக்கு வந்து வைக்கின்றார். அப்போ மன்னர் சொல்கிறாரு, அப்படி என்ன சைவ சமயத்தில் உள்ள நூல்கள், சிவபெருமானுடைய பெருமையை பாராட்டுகின்ற நூல்கள், சிவனடியார்களுடைய புகழை பாடுகின்ற நூல்கள் என்ன இருக்கின்றது எனக்கு தெரியவில்லையே, தயவுசெய்து எனக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அவர் வந்து சொல்ல வர்றார். அதாவது திருவாரூரிலே தேவாசிரியர் மண்டபத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அடியார்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமானுடைய அணுக்கத் தொண்டரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டத்தொகை என்ற நூலிலே 64 நாயன்மார்கள் சிவபெருமானுக்கு பல்வேறு தொண்டுகளை புரிந்து இறைவனுடைய அடியிலே நீங்காத இடம்பெற்ற அந்த 64 நாயன்மார்களை பற்றி பாடிய அந்த திருத்தொண்டத்தொகை, பின்னர் அது குறித்து திருநாரையூரை சேர்ந்த பொல்லாப்பிள்ளையார் அருள் பெற்ற நம்பியாண்டார் நம்பி என்ற சிவச்செல்வர் அருளி செய்த அந்தாதி, இவைகள்லாம் இருக்கின்றனவே. இந்த மாதிரி 64 நாயன்மார்கள் வந்து இது மாதிரி சிவசமயத்திற்கு தொண்டு செய்திருக்கின்றார்களே என்று கூறுகின்ற பொழுது அதை வந்து நீங்கள் இது வந்து சுருக்கமாக இருக்கின்றது, இதை விரித்து அந்த நாயன்மாருடைய வரலாற்றை விரித்து ஒரு நூலாக ஒரு புராணமாக நீங்கள் ஏன் எனக்கு யாத்து தரக்கூடாது என்று அந்த மன்னர் வந்து சேக்கிழார் பெருமான வேண்டுகோளை வைக்கின்றார். உடனே ஐயோ, இது எனக்கு வந்து ஒரு மிக அருமையான எனக்கு வாய்ப்பினை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். சிவனை பற்றி மட்டுமல்ல சிவனடியார்களை பற்றியும் இப்படி ஒரு நூலை இயற்றக்கூடிய வாய்ப்பினை எனக்கு கூட நன்றி கூறி அதற்குரிய பொருளையும் பெற்றுக்கொண்டு அவர் தில்லையம்பதி செல்கின்றார். தில்லையம்பதி என்று சொல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் சிதம்பரம் என்று கூறக்கூடிய அந்த நகரத்திலே சென்று அந்த நகரத்துக்கு நுழைவதற்கு முன்பே அங்கே அலைகளா நடனமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஐயனை அண்ணலை அம்பலமாடும் அரவாணரை நினைத்து அவர் தொழுது எழுந்து அந்த கோயிலுக்குள்ளே சென்று சிவபெருமானை வழிபடுகின்றார். வழிபட்டு உன்னுடைய நாயன்மார்களுடைய பெருமைகளை பற்றி நான் பாடுவதற்காக ஒரு நூலை யாப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றேன், இதற்கு முதலடினை எடுத்து கொடுக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்ற பொழுது அந்த கருவறையிலிருந்து ஒரு குரல் எழும்புகின்றது. உலகலாம் அந்த பாடல், உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவன் என கூறி உனது பாடலை தொடங்குக என்று ஆணை பிறக்கின்றது. உடனே அவர் உட்கார்ந்து 4286 சிகிற்களிலே அந்த பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர் புராணத்தை பாடி முடிக்கின்றார். இவர் திருத்தொண்டர் புராணத்தை பாடுவதற்காக சிதம்பரம் சொன்ன நாள் முதலாக அனபாய சோழன் என்று இந்த பணி முடியும் என்று மிகுந்த ஆவல் கொண்டிருக்கின்றார். அந்த பணி முடிந்தது என்று கேள்விப்பட்ட உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வத்தை இந்த உலகத்தையே வெற்றி கொண்டவர் போல ஒரு ஒரு கொண்டு அவர் சிதம்பரத்தை நோக்கி தனது ரத கஜ துரக பதாதிகளுடன் வந்து சென்று அந்த இறைவனை வணங்கி அந்த நூலை அவர் வந்து அதை அரங்கேற்றும்படி கேட்டுக்கொள்கின்றார். அந்த தில்லையம்பதியிலே தான் அந்த பெரிய புராணம் என்ற மிகப்பெரிய புராணம் வந்து அங்கே அரங்கேற்றப்பட்டது. அந்த பெரிய புராணம் என்ற அந்த குறட்சுவடிகளையும் அந்த சேக்கிழார் பெருமானையும் தனது பட்டத்து யானையிலே மத்தகஜத்தில் ஏற்றி அந்த அனபாய சோழ மன்னனே அவர்களுக்கு கவரி வீசி சிதம்பரத்துடைய 4 வீதிகளையும் வந்ததாக அந்த புராணங்கள் வந்து கூறுகின்றன. இது மாதிரி வந்து ஒரு இறைவனுக்கு அற்புதமான ஒரு சேவையை செய்த பின்பு அவர் தனது அமைச்சு பணியிலிருந்து ஓய்வு பெற்று குன்றத்தூரிலே தான் வணங்கி வரக்கூடிய தனது மனதார நினைத்து வணங்கி வரக்கூடிய திருநாகேஸ்வரம் வாழக்கூடிய நாகேஸ்வரன் என்ற இறைவனுக்கு திருநாகேஸ்வரத்தில் எப்படி ஒரு கோயில் இருக்கின்றதோ அதே போல ஒரு கோயிலை அங்கே உருவாக்கி குன்றத்தூரிலே தனது வாழ்நாள் முழுவதும் சிவ சிந்தனையோடு சிவமரபோடு சிவசமயம் சார்ந்த தொண்டுகளை செய்த இறுதி நாட்கள் வரை அங்கே கழித்து பின்பு எல்லையில்லா கருணை கடலாகிய எம்பெருமானுடைய திருவடியை அடைந்து தனது வாழ்வுடைய நோக்கத்தை எய்தினார் சேக்கிழார் பெருமான். இந்த ஒரு அற்புதமான ஒரு சேக்கிழார் பெருமானது அந்த வரலாற்றை கேட்ட நீங்கள் அனைவரும் அவரைப் போலவே இறைவனுடைய அடியிலே நீங்காத பற்றுக்கொண்டு இறைவனை பற்றிய பெருமைகளை பாடி சிவனடியார்களை பற்றிய புகழை பாடி அவரை வழிபட்டு நின்றால் நீங்களும் இந்த நானிலத்திலே இன்னும் பிறவியில்லா பெருவாழ்வை எய்தி எம்பெருமானுடைய திருவடிகளை அடையலாம் என்று கூறி இதை கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.